தப்பு. யாரும் இதுல பெரியவர்கள் சிறியவர்கள் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, நாம் எல்லாரும் ஒன்று. ஆண் என்று பெண் என்று வித்தியாசம் இல்லை, யூதன் என்று கிரேக்கர் என்று வித்தியாசம் இல்லை. இன்னும் சொல்ல போனா நாம எல்லாரும் தாழ்ந்த ஜாதிங்க. யூதனோட ஒப்பிடும்போது இந்த நாட்டில் இருக்கிற பிராமணனே சாதாரண ஆளு, ஒண்ணும் கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கல்வாரி சிலுவையிலே கடவுள் வந்து இந்த பூமியிலே ஒரு பரிகாரத்தை செய்து நம்ம எல்லாரையும் ஒன்றாக்கிட்டார். இன்னைக்கு நம்ம எல்லாரும் வேற வேற பிராக்கெட்ல இல்ல, வேற வேற பிரிவினரா இல்ல, இயேசுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றுதான். இதுக்குள்ள நம்ம ஜாதி பார்த்து பிரிஞ்சிருந்தோம்னா கடவுளுடைய தண்டனை வரும். நம்ம எல்லாரும் ஒண்ணு. பழகும் போது சரிசமமா எல்லாரையும் வைத்து பழகணும். இன்னும் சொல்ல போனா எல்லாரையும் நம்ம விட மேல பார்க்கணும், எல்லாரையும் நம்ம விட உயர்ந்தவர்கள் என்று பார்க்கிற அந்த மனநிலை வரணும்.